ஜெப்ரிஸ் ஜூலியா, ஜெப்ரில் ஜூலியா என்கிற சகோதரி சிவகங்கை அங்கிருந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் வருடம் நான் கர்ப்பிணியாக இருந்தபோது ஐந்தாவது மாத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு சென்றேன். பரிசோதித்த மருத்துவர் உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு நார்மல் வளர்ச்சி இல்லை என்றும் குழந்தையின் இருதயம் மற்றும் சிறுநீரகத்தில் பாதிப்பு இருக்கிறது என்றும் கூறினார்கள். அப்படியே குழந்தை வளர்ச்சி அடைந்து பிறந்தாலும் சில மணி நேரங்களில் உங்கள் கண் முன்பாகவே இறந்துவிடும் அல்லது மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையாக பிறக்கும். இருபது வயதானாலும் நீங்கள் உங்கள் குழந்தையை தோளின் மேல் சுமந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அதனால் இப்பொழுதே அபார்ஷன் செய்துவிடுங்கள் என்று மருத்துவர் கூறினார்கள். அவங்க செய் சொன்னது தப்பு கிடையாது. அவங்க வந்து ஸ்கேனில் பார்ப்பாங்க, குழந்தையினுடைய உண்மை நிலைமை அவங்களுக்கு தெரியும். அவங்க யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு குழந்தைய சுகமாக கொண்டு வரதான் டாக்டர்ஸ் பிரயாசப்படுவாங்க. இருக்கிறத என்ன அவங்க பிறகு ஏன் எங்களுக்கு முதல்ல சொல்லலைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் சொல்லிட்டாங்க. இதுதான் கண்டிஷன், கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையினுடைய கண்டிஷன். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நானும் என் கணவரும் அபார்ஷன் செய்வதற்கு சம்மதிக்கவில்லை. விசுவாசத்தோடு இயேசுவிடம் ஜெபித்து வந்தோம். விசுவாசத்தோட இயேசுவிடம் ஜெபிக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஜனவரி ஒன்றாம் தேதி நான் டெலிவரிக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அன்று சத்தியம் டிவியில் ஒளிபரப்பான ஜெபிக்கலாம் வாங்க நேரலை நிகழ்ச்சியின் ஜெப நேரத்தில் என்னுடைய உறவினர்கள் எனக்காக ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நீங்கள் என்னுடைய பெயரை சொல்லி அழைத்து உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தையின் குறைபாடுகளை ஆண்டவர் இயேசு நீக்கி பூரண சுகத்தோடு பிறக்க செய்வார் என்று சொல்லி ஜெபம் செய்தீர்கள். கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையினுடைய பிரச்சனையை ஆண்டவர் வெளிப்படுத்தி அவங்கள தைரியப்படுத்துகிறார். பயப்படாதங்க, நல்ல ஆரோக்கியமான குழந்தையை ஆண்டவர் பிறக்க செய்வார் என்பதாக. அதேபோல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஜனவரி எட்டாம் தேதி எந்த குறைபாடும் இல் நார்மலாக ஒரு பெண் குழந்தையை இயேசு கொடுத்தார். பிறந்த பின்னும் அநேக பரிசோதனைகளை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். எல்லா பரிசோதனைகளை செய்து பார்த்தோம், எல்லாம் நார்மல் என்று ரிப்போர்ட் வந்தது. இப்பொழுது என்னுடைய மகளுக்கு மூன்று வயதாகிறது. நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறாள். ஜெபத்தை கேட்டு மருத்துவர்களை ஆச்சரியப்படும் விதத்தில் வயிற்றில் உள்ள குழந்தையின் குறைபாடுகளை அற்புதமாய் நீக்கி ஆரோக்கியமாய் பிறக்க செய்த இயேசுவுக்கே மகிமை.